அடித்தான் ஃபர்ஸ்ட் நாள் வந்து கடைசாம்பு கடைசாம்பு அடிச்ச மீன் நல்ல மீன். அழகா இருக்கான் பாருங்க. வேக போடா ரைஸ் அடிச்சு அடிச்சான். வார பெருசாக எடுப்போம். எடுத்து
இலையுதிர் காலம், ஆங்கிலத்தில் த ஃபால் சீசன். என்னதான் ரம்மியமாக பார்க்குறதுக்கு அழகா, கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆரஞ்சு கலரில் தகதகன்னு இருந்தாலும் அது பின்னாடி ஒரு சோகம் இருக்கு. என்னுடைய பள்ளி பருவத்தில் படித்த வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தோட மெலாங்கலிக் போயம் மனசில் ஞாபகம் வருது. நம்ம வீட்டு ஏதோ ஒரு விஷயம் பிரியிற மாதிரியோ, ஏதோ பாசிங் ஆஃப் டைம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். இந்த நாற்பது வயசு கிடக்கிற பலருக்கும் மனசுக்குள்ள தோன்ற ஒரு கிரைசிஸ், மிட் லைஃப் கிரைசிஸ். ஐயோ சாவுற நாள் தெரிஞ்சு போச்சு, வாழ்ற நாள் நரகமாயிருமே அப்படிங்கிற ஒரு ஃபீல். கண்டிப்பாக பலரும் இதில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நானுமே ஃபீல் பண்ணேன். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சில நேரத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அண்ணன் சொல்கிற இடத்துல அங்கிள் சொல்லுவாங்க. பட் வித் எனி திங் Shakespeare சொல்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு நாடக மேடை. நம்ம எல்லாருமே ஒரு பிளேயர்ஸ் தான். We have to play our part and move on.
ஏந்தா guys, காலையிலே கொஞ்சம் பில்டப் ஓவர் தான். இலை இங்கே வாருங்க. எனக்கு பின்னாடி உள்ள இயற்கை சவுண்டை மட்டும் கேளுங்க கைஸ். எந்த ஃபீல் தெரியுமா? அங்கிள் சீக்கா ஃபீல். இலை டைலாக்லாம் விட்றா. உன மீனை பிடிச்சி காமிக்கலன்னு அஞ்சு வருஷம் இப்படி பில்டப்ல தான் ஓட்டிட்டு இருக்கா. செம ஃபீலாக இருக்கு. பனி படர்ந்துருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க. ஓஹோ செமையா இருக்கு கைஸ். செம்மையா இருக்கு. நமது ஒரு கோடி அங்கிள் இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, பெனால்டிமேட் டே கொஞ்ச நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பிரியாணிக்கு மீன் ரெடி பண்ண போகிறோம். அதுதான் இன்னைக்கு ஒரு கோடி அங்கிளோட டாஸ்க்கு. ஓ வா வா, எப்படி இருக்கு பாருங்க. கோப்ரோ கேமரா எவ்வளோ கேட்ச் பண்ணுதுன்னு தெரியலை, ஆனால் செம்ம ரம்யமாக இருக்கு எனக்கு. சின்ன வயசில் பாட்டி வீட்டில் இருந்த அந்த ஃபீல், ஐயோ சொல்லி மொளை சத்தியமாக ஃபிஷிங் பண்ணாமல் உட்காந்து வாயை பார்க்கலாம் போல இருக்கு. அவ்வாறு இனிமையாக இருக்கு.
ஃப்ராக் என்ன ஃப்ராக் எடுப்போம்? ஏல ஒருத்தன் கூட நல்லா சைஸாக கிடச்சாம்னு வச்சுடுங்க. நாட்டு கோழி பிரியாணி மாதிரி நாட்டு விரால் பிரியாணி ரெடி ஹோ ஜாயேகா. ரெண்டு ஃப்ராக் இருக்கே, கடைக்கும் சைடில் வியாபாரம் போடுவோம்ல இந்த ஸ்பின்னரு. இல்லை இன்னொருத்தன் யார்? ஆ இவன் அந்த பிங்கனை தான் இன்னைக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட். ஓஹோ, காலையிலே செம்ம ஃபீலாக இருக்குது. ஸோ ஐயோ வேற level. I'll just live for this man. வாங்க, கோல்டன் டைம் மிஸ் பண்ண வேண்டாம். எவனா அடிப்பான். பக்கத்துலேயே சில ஆள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கேஸ் பண்ணி ஓ அந்த பனியும் இதுவும் சை. ஏன்டா இந்த பதிவு எடுக்க நேரத்தில் இவ்வளோ நாள் நான் காலையில் வராமல் இருந்தேன், ஃபுல்லாக மதியத்து மேலே வந்துட்டேன். காலையில் எப்படி இருக்கு பாருங்க ஃபீல். அடுத்தான் ட்ராக் டைட் இல்லாமல் இருந்துச்சு. சரி திரும்ப பார்ப்பேன். அடி அது ஒரு தரமான மீன் மாதிரியே இருந்துச்சு. பார்ப்போம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஏன்னா அதுக்குள்ளே சகதிக்குள்ளே இறங்கிட்டியா?
ஐயோ, not லாத்து போயிட்டு கைஸ். அப்போ பாசிபிளி ஒரு நல்ல சைஸ், வெரி குட் சைஸ் மீன் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஃப்ராகும் போயிட்டு நினச்சதோட பெரிய கொம்பனாக இருக்கா அந்த பொடிப்பை. சரி, ஸ்பின்னர் ஃப்ராகை போட்டு பார்ப்போம். அடிச்சான் அடிச்சான் பாருங்க. இன்னைக்குள்ள போனியில் ஃபர்ஸ்ட் ஆள் மாட்டியாச்சு. சின்ன ஹூக் செட்டுக்கு கரெக்டாக எடுத்து வச்சிருந்தானே, சின்ன ஹூக் செட்டுக்கு மாட்டிடுறான். நம்ம கடை ஸ்பின்னர் ஃப்ராகுக்கு அடித்திருக்கான் பொடியன். Thanks buddy, but your day is over. You are gonna be in the biryani buddy. I'm thanking you. Thanks buddy. எப்பவும் சொல்கிற மாதிரி thanks a lot for coming. எங்கள் உணவுக்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. அழகான ஒரு குட்டி நாட்டு விரால். இன்னும் ஒரு ஒரு வாரம் இருவரா தேவை கைஸ். அப்படி நம்ம இடம் மாத்துறதுக்குள்ளாடி இன்னைக்குள்ள பிரியாணிக்கு ஏற்கனவே ரெண்டு மீன் பிடித்தோம். ஒரு மீன் ரிலீஸ் பண்ணோம். இதுக்கு முன்னாடி ஒரு மீன் வந்து ஒரு செட் அதுன்னு எடுத்தாப்புல. அது எப்படி ஃபுட்டேஜ் வந்துட்டு இருந்தாலும் அதை பார்த்து வாங்க. அங்கிள் ஜி இந்த இயற்கையை ரசிக்க சவுண்டு கேளுங்க, சவுண்டு கேளுங்க, ஏன்னா சவுண்டை கேளுங்க. Live for moments like this. Enjoy. அடிச்சு ஓ ஹே ஹே, நம்ம முட்டை ஃப்ராக் ஒருத்த அடிச்சிருக்கான். முட்டை பையன் நாட நாடனா முட்டைக்கு அடிச்சு.
ஐயோ ம் சரி சரி ஹூக் ஆகாம விட்டுட்டானே. ஏழை அவன் அடித்தான். ஃபர்ஸ்ட் நாள் வந்து கடைசாம்பு கடைசாம்பு சைஸ் உள்ள நாட்டு விரால். ஏழை அடித்தான் பாருங்க, அடித்தான் பாருங்க நம்ம கடை ஃப்ராக். ஏழை என்ன சவதிக்குள்ளே ஒளிஞ்சிருக்கா, என்னாச்சு? ஏழை என்ன மாட்டிகிட்டு இருக்கா பாருங்க. சைஸை பாருங்க, சைஸை பாருங்க, சைஸை பாருங்க. இவ்வளோ நாள் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டதுக்கு சைஸை பாருங்க. பாருங்க கைஸ், நம்மளுடைய நூற்றி அறுபது ரூபா டபுள் ஸ்பின்னர் ஃப்ராகுக்கு ஜம்முன்னு ஒரு நாடன். ரெண்டு மூணு நாளாக இவனுங்களை பக்கு வச்சு வந்துட்டுருக்கோம். கடைசியில் ஒருத்தன் நடிச்சிருக்கான். அப்போ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இன்றைக்கி தான் ஒரு மீன் லேண்ட் ஆகிருக்கு. நிறைய ஸ்ட்ரைக் ஆகுது. வாகை சொல்கிற மலபார் ஸ்னேக்கட்டும் நிறைய கிடக்கு. ஒரு மாதிரி வித்தியாசமாக ஸ்ட்ரைக் பண்ணும், எடுக்க மாட்டானுங்க. சுற்றி சுற்றி நிற்பானுங்க, எடுக்க மாட்டானுங்க. காற்று வேறு எதிர்த்தடிக்கா காஸ்டிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அடித்தான். வாழை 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 பெரிய நாடை ஏழை கேஸ் நாடை இல்லை கேஸ், வாகை குட்டி ஏழை நல்லா அடித்தேறி இருக்கான். முட்டை ஃப்ராக் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. வாகை போடா ஏழை என் காலுக்குள்ளே வந்து கடிச்சு விடாத. பார்த்தீங்களா, ஒருத்தன் நல்லதாக ஒரு நாட்டு விரால் கூட கிடைச்சா சூப்பராக தான் இருக்கும். செமையாக இருக்கு. புதுசாக வேறு நிறைய பேர் நம்மளை கண்டுபிடிச்சிருக்கீங்க, கடை வழியாக நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி. என்ன சொல்லுது, இறால் ஃபிஷிங்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் சொல்லி தர வேண்டியதில்லை கைஸ். நாட்டு விராலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக ட்ரை பண்ணுங்கள்.
அதில் ஒருத்தன் இருக்கான், அவன் ஆக்டிவ் ஆகிட்டான். அடுத்த காஸ்ட்டுக்கு அடிக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாம் சொல்லி அடிப்போமா? அடிச்ச மீன் நல்ல மீன், நல்ல மீன், நல்ல மீன், நல்ல மீன், நல்ல மீன், நல்ல மீன் கைஸ். அடிச்சா நல்ல சரியான நாட்டு சரியான நாட்டு ஒரு ஆள் கைஸ், செம்ம நாட்டு ஒரு ஆள். சொல்லி பிடிச்சிருக்கார்ல ஹனிஸு, இலை ஹனிஸு, நீ வேற லெவல்ல பெரிய பில்டப் பார்ட்டி தான். போ போ. டீசன்ட் சைஸ் நாட்டு ஒரு ஆளுக்கு டீசன்ட் சைஸ். இது எப்படி இந்த ரம்யமான லொக்கேஷன்லேருந்து நம்மளுடைய இன்னைக்குள்ள ஆட்டத்தை அப்படி கத்தம் காரம். எப்பா என்ன வர தவிர மற்றவரெல்லாம் ஓடிடலாம். இன்னைக்கு வந்து குக்கிங் வீடியோ ரொம்ப நாள் ஆச்சுல ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். ஹோப் சோ ஃபார் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சந்திப்போம்.
கைஸ். அப்பா என்னவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரிலாக்ஸாக பண்ண போகிறோம் கைஸ் பதிவு. இதுக்கு நம்ம எப்போ ஒரு அஞ்சு ஆமாம் அஞ்சு வருஷத்துக்கு இப்போ அஞ்சரை வருஷத்துக்கு ஆக போகுது கைஸ். அதுக்கு அஞ்சரை வருஷமா அஞ்சு வருஷமா சம்டைம் பேக் வந்து நம்ம பிடிச்சோம்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்ச ஒரு பெரிய மீன் அந்த பேரக்குடா, அதில் பண்ண பிரியாணி ரெசிபி. அதனால் ரெசிபி நம்ம கோர்வையாக போகலைன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் எனி டைம் வந்து அந்த வீடியோ ரெஃபர் பண்ணிக்கிடலாம். இது சிம்பிளாக என்ன ரொம்ப நாள் ஆசை ஸ்னேக் ஹெட்டை வச்சு ஒரு ரெசிபி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இப்போ நம்ம டீம்லேயும் புதுசாக மெம்பர்ஸ் வந்திருக்காங்கல்ல, உங்களுக்கும் வந்து கையிலேருந்து சமைச்ச ஒரு இதை ஃபீஸ்ட்டை ஷேர் பண்ணலாம். ஓனர் வேறு நம்ம சமையலுக்கு பெரிய ரசிகை. அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லதா. ஏன்னா எங்கள் ஊரில் நாட்டு விரால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். அதில் சைஸ் உள்ள நாட்டு விரால் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி சஜன் கூட போன நேரத்தில் பிடிச்சது, அது பெரிய கதையாகி போச்சு. இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பண்ண தெரிஞ்ச ஒரு பிரியாணி ரெசிபி, அதை நான் இதுக்காக மாறுதல் செய்தது. நம்மளை பார்த்து இந்த மாதிரி பிரியாணி ரெசிபி நிறையவே ட்ரை பண்ணியிருப்பீங்க. உங்கள் கமெண்டே சொல்லவும். என்ன மீனை வந்து மேரினேட் பண்ணி வச்சு பொரிப்போம். பொரிச்சிட்டு அடுத்து அரிசியெல்லாம் போட்டு ஒரு தம்மை போட்டுற வேண்டியதுதான். சீரியஸ்லி சொல்லணும் கைஸ், நல்ல ஃபேட்டியாக இருக்குது, சின்ன சைஸ் மீன் இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதிவில் எவ்வளோ காமிச்சான்னு தெரில, நிறைய இன்னும் நல்ல சைஸான மீன்லாம் மிஸ் ஆச்சு. பட் எனிவே எங்கள் ஊரில் இந்த சைஸ்லலாம் விரால் பிடிக்கிறது it was lot of fun. ஒரு பரபரப்பு இல்லாமல் சிம்பிளாக பண்ணுவோம் ரெசிபி. நேரம் ஆகி போச்சு, ரெண்டு மணிக்கே பிளான் பண்ணது. அப்படி சொல்லி இப்படி சொல்லி என்ன என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா இந்த நேரம் ஆகிப்போச்சு. இருந்தாலும் ஒரு உந்துதல். இப்போ தான் வந்து நம்ம கடை குரூப்பில் தங்கச்சி ஒரு நண்பரோட மெசேஜ் பார்த்துருந்தார். அது எப்படி மேடம் நம்ம குரூப்பில் மற்ற கடைகளோட பொருட்கள் எல்லாம் போட்டுட்ருக்காங்க, வாய்ப்பே கிடையாது, போடப்படாது இல்லை. எனக்கு தெரியும் நம்ம ப்ரோ வந்து அஞ்சு வருஷமாக எவ்வளோ கடின உழைப்பெடுத்து இந்த மாதிரி பதிவுகள் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இப்படி இருக்க ஒருவரோட உந்தல் இருந்தாலும் என்னால் இந்த பதிவு தொடர்ந்து பண்ண முடியுங்க. அப்பப்போ இருந்தாலும் உங்களுக்காக கண்டிப்பாக நம்ம என்னவர்களுக்காக என்னவர்களுக்காக கண்டிப்பாக அப்பப்போ நல்ல பதிவுகள் உண்டு. நாங்கள் இன்றைக்கி என்னென்னா உங்களை வேற ஒன்றும் கிடையாது, வெர்ச்சுவலி உங்களை வந்து நாக்கிலே எச்சி ஊற வைக்கணும். வேற ஒன்றும் பெரிய பெரிய பிளானு பெரிய ஸ்கெட்செல்லாம் கிடையாது கைஸ். ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி அது ஒரு இலையுதிர் காலம்தான். இருந்தாலும் என்ன சொல்கிறது, அப்பப்போ ஒரு சோகங்கள், ஒரு என்ன சொல்கிறது, என்னடா கிழவனாகி போனோமே அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தங்கள் அப்படிலாம் இருக்கும். இருந்தாலும் இதை தாண்டி இந்த மாதிரி ஒரு பதிவுகள் பண்ணது, உங்களோட கனெக்ட் பண்ணுறது, உங்களை நாலு பேரோட கமெண்ட்டை ரீட் பண்ணுறது சந்தோஷமாக தான் இருக்குது. சரியா? அப்போ இவன் இந்த விரால் பயிரில் தான் பெரிய பிரச்சனை பார்த்துடுங்க. இவனுங்களுக்கு செதில் எடுக்கிறது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம், எப்படியும் பார்த்தாலும் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கறி கிடைக்கும் நமக்கு. அதுவும் I think நான் பிடிச்சதுலேயே பெரிய சைஸ் நாட்டு விரால்களில் ஒன்றுன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊருக்கு நாட்டு விராலுக்கு these are very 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 good fish. நல்லா செழித்து கொழித்து கிடந்த மீன்கள். எப்போவும் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொன்னோம். Thanks buddy, thanks a lot for coming. எங் எங்கள் உணவுக்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. சதை மட்டும்தான் எடுக்க போகிறோம், தலையெல்லாம் தேவையில்லை, ஏன்னா பொறிக்க தானே போகிறோம். கண்டிப்பாக தாடை மீட்டு உண்டு. வேற ஒன்றும் பெருசாக கைஸ் கட் பண்ணுறதுல யோசிக்கலை. ஜஸ்ட்டு கொழுத்த மீன் பாருங்க, வெரி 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 ஃபேட்டி. துண்டுகளை போட்டு வச்சிட வேண்டியதுதான். ஆ that's so precious meat guys. இப்போ கைஸ் வெட்டிட்டேன். வழக்கம் போல் ஒரு ஒரு அரை ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு எலு ஆமாம் பாருங்க, நீ பக்கத்துலேயே கொண்டு வந்து காமிக்கிறேன். கேமராவில் மொக்க லென்ஸ் இருக்குது, ஒத்த சூமில் உள்ளதான். சரி, கட் பண்ணியாச்சுல. எப்போ கொஞ்சமாக கல் உப்பு தேவைக்கு. இது எப்போவுமே எப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு எமல்சிஃபிகேஷன் மாதிரி ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அதில் என்ன ஆகும் அப்படின்னா இதில் இருக்க அந்த கவுச்சி மணம், இந்த பிளட் லேயர் எல்லாமே போயிடும். இனி என்ன சிம்பிளாக பண்ண போகிறோம்னா இதை மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம், வச்சு பொரிக்க போகிறோம். வச்சுட்டு அதை தான் பேஸாக எடுத்து அந்த அந்த எண்ணெயில் நம்ம பிரியாணிக்குள்ளே சகல பல பல ஐட்டங்களை மேரினே இது பண்ணி என்ன சொல்கிறது வ வறுத்துட்டு அரிசியெல்லாம் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு கொதிக்க வேக வச்சுட்டு அடுத்து கடைசியில் இந்த பொரிச்சு வச்சிருக்க மீனை ஃபுல்லாக மேலே அடிக்க ஒரு தம்மு போட்டு ஜம்முன்னு திங்கு சாப்பிட போகிறோம். இது ரெசிபி பண்ணுறது இதெல்லாம் முக்கியம் கிடையாது, உங்கள் நாக்கில் எச்சி ஊறணும், அது ஒண்டி தான் இதில் டாஸ்க்கு. புரிஞ்சுடுங்க, புரியுதா? நீங்கள் ஒரு எமல்சிஃபிகேஷன் மெத்தடில் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலரில் மாவு தண்ணி மாதிரி ஆகிட்டுல, இனி கழுவி எடுக்கிற நேரத்தில் மேக்ஸிமம் கவுச்சியோட போயிடும் கைஸ். அப்போ கவுச்சி மனம் இல்லாமல் மீனை நீட்டாக க கழுவியாச்சு கைஸ். அப்போ கடையில் நண்பர்கள் வந்ததுனால ஏ ரொம்ப லைட்டாகி போச்சப்பா, வீடியோ எப்போ முடியுதுன்னு தெரில. சரி குயிக்காக பண்ணுறேன், இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா மானிய தேனையில் முடிச்சிடலாம். ஃபஸ்ட் இந்த மீனை மேரினேட் பண்ணுறதுக்காக மசாலா எடுத்துக்கிடும். கொஞ்சோல
இஞ்சி பூண்டு விழுது, மிளகா பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக லைட்டாக கரம் மசாலா. அப்படியே கைஸ் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிடுவோம், கொஞ்சமாக பெப்பர். இல்லை வரேன் கைஸ். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மசாலா மேரினேட் பண்ணியாச்சு. எவ்வளோ வீடியோலெல்லாம் தெரியுதுன்னு தெரில. ரொம்ப நேரம்லாம் மேரினேட் பண்ணியெல்லாம் வைக்க முடியாது கைஸ், டைம் இல்லை நமக்கு. வெளிச்சம் போயிட்டு இருக்கனால சட்டு புட்டுன்னு ஒரு பொரியலை போட்டுற வேண்டியதுதான். ரொம்பலாம் பொரிய வேண்டாம், இது ஜஸ்ட் வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி தான். அதான் ஒரு பேட்ச் எடுத்துடுறேன் கைஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெசிபி எல்லாமே வந்து ஸ்கிப்பு மோட்டில் தான் போகும், பார்த்துடுங்க. இந்த எண்ணெயை அப்படி எடுத்து பொரிச்ச எண்ணெய் தான் வந்து பேஸ் பார்த்துடுங்க. அந்த மீனோட எசன்ஸ் ஃபுல்லாக அதுக்குள்ளே இருக்குது. அதை ஊற்றியாச்சா. கொஞ்சமாக கறி மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், இப்போ பச்சை மிளகு, புதினா புதினா கொத்தமல்லி போட்டாச்சு கைஸ். இருட்ட ஆரம்பிச்சு. இனி வந்து போர் முன் முனையில் தான் வேலை நடக்கும். வழக்கமாக இந்தபடி வழக்கமாக நான் பண்ணுற பிரியாணியில் தக்காளி போடுறதில்ல, மசாலா பொடி மசாலாக்கள் போடுறதில்ல. இது என் மனைவியிடம் கற்றுக்கிட்டது. பார்ப்போம், தேவை கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பில் எப்போவுமே நான் சொதப்புறதுனால, ஏன்னா மீன் பொரிச்ச நேரத்துலையும் உப்பு எடுத்தோம்ல கைஸ். ஒரு கிலோ அரிசி போடுறோம். அதுக்கு இது இப்போது ஒரு மடங்கு தண்ணியை எடுத்திருக்கேன். ம் தேங்காய் பால் போடுவேன், அது போடாதனால தயிர் வந்து கொஞ்சம் நிறைய போடுறேன். அரை லிட்டர் தயிர் போட்டிருக்கேன். இங்கே அரிசியை போட்டு இந்த அரிசியை முக்கால் பதத்துக்கு வேக வைக்கணும். கைஸ் அப்போ இதுக்கு மேலே வெளிச்சங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அரிசியை முக்கால் பதத்துக்கு நம்ம வேக வைப்போம் கைஸ். அப்போ ரைஸு உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சு தெரியல, ஒரு முக்கால் பதம் ஆயிட்டு இனிமேல் நம்ம தம்மை போடணும்லான்னு வச்சுடுங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக விறகுகளை எடுத்து மாற்றும்.
இனி தேவைக்கு நெய் போடும். நம்ம கடைசி தம்முக்கு தான் நெய்யை போடுறோம், ஃபஸ்ட்டு போடலை. ஏற்கனவே கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி தான், அதனால நெய் நிறைய போடல. நம்ம மீன்களை வந்து அடுக்கும். வந்து இது மேலே அழகாக அடுக்கிட்டு செட்டப் பண்ணோம். தம்மை போட்டு அடுப்பில் பண்ணுறதுனால மேலே வச்சிருவோம்ல. இது மேலே ஃபுல்லாக கண்ணில் போட்டுற வேண்டியதுதான். அப்போ கைஸ் எல்லாம் செட்டப் பண்ணியாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுமையாக இருக்க வேண்டியதான். இப்போ ஒரு ரீடேக் மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, தம்மை முறிக்க நேரத்தில் பார்த்தீங்க, தம்மை முறிக்க நேரத்தில் ஆடியோ வந்து ஆஃபில் இருந்துச்சு. ஜம்முன்னு வந்திருக்கு கைஸ். டேஸ்டிங்கில் சொல்கிறேன் பாக்கி விஷயங்கள் கைஸ். அப்போ கடும் போராட்டத்துக்கு அப்புறம் சீரியஸ்லி சொல்கிறேன் கைஸ், மனம் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஒரு சிக்கன் எல்லாம் கலந்த பிரியாணி மாதிரி இருக்குது. ஒரே ஒரு சொதப்பல் பண்ணோம், அது என்னன்னு சொல்கிறேன். ஆனால் சீரியஸ்லி டேஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, ரொம்ப அல்டிமேட்டாக வந்துருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். அந்த க்ளூட்டோனியஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் உப்பு மட்டும் குடிச்சு, அதான் பிரச்சனை. கரெக்டாக தயிர் வெங்காயத்தில் தயிர் வெங்காயத்தில் உப்பு போடாமல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னது இது? என்னது இது? இது மீனா அமிர்தமா? சும்மா இல்லை, நாட்டு விரால்னா தரமான செமையான சம்பவம். எனக்கு டேஸ்டி டைமில் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணதுக்கு சத்தியமாக உங்களுக்கெல்லாம் நாக்கில் எச்சி ஊறுங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, பாருங்க, துண்டை பாருங்க. ம் சோறை பெருசாக எடுப்போம். எடுத்து போதுங்க. என்னவர்களோட மீண்டும் சந்திக்கிறேன். இது என்னவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாட்டு. I don't care any other guys. Yes guys.